இன்றைக்கி பயங்கர டிப்ரெஷன். குரங்கு குட்டி இறந்துருச்சு. அப்புறம் நிலத்துல வந்து ஒரு குட்டி நாய் வந்து யாரோ அடித்து போட்டாங்க, அதுவும் இறந்துருச்சு. ரொம்ப கஷ்டமாக இருந்தது. கஷ்டமாக இருந்த கூட என்ன பண்ண போகிறோம்? இந்த வாழ்க்கை வந்து நிரந்தரம் இல்லாதது தானே. வாழ்க்கை வந்து நிரந்தரமே இல்லை. அதை வச்சுட்டு இன்றைக்கி செத்தா நாளைக்கு பால். நம்ம இருந்தாலும் இல்லைனாலும் இந்த உலகம் வந்து இயங்கிட்டு தான் இருக்கும். அப்படி தான் தோணுச்சு. ஃபென்சிங் போடணும். யாரோட ஆடோ யாரோட மாடோ நாய்கள் கடிக்கணும் அப்படிங்கிறது வந்து என்னோடய ஆசை கிடையாது. நாய்களுடைய இயல்பு வந்து வேட்டையாடுறது தான். நம்ம நாய்களை வந்து காட்டுக்குள்ளே இருந்து காட்டு விலங்காக இருந்த அந்த நாயை தான் வந்து நம்ம வீட்டு விலங்காக மாற்றி வச்சுருக்கோம். ரொம்ப வருஷமாக நம்ம கூட நாய்கள் இருக்குது. அதோட வாழ்க்கையை அதோட வாழ்வாதாரத்தை வந்து நம்ம பறித்து அதை ஒரு வேறு மாதிரி மாற்றிட்டு இப்போ நாய்கள் வந்து குழந்தைகளை கடிக்குது, ஆடு மாடுகளை கடிக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறோம். நாய்களுக்கு உண்டான உணவுகள் கூட நம்ம கொடுக்கறது கிடையாது. அதுக்கு சரியாக தண்ணி கொடுக்கறது கிடையாது. அப்போ அது உணவை அது எடுத்துக்கும். நாய்கள் பக்கம் பேசுகிறவங்க யார் இருக்காங்க? நாய்களை நேசிக்கிறவங்க யார் இருக்காங்க? எல்லாருமே வந்து நாய்கள் வந்து அக்ரெசிவாக இருக்குது அப்படி தான் சொல்கிறாங்களே தவிர, நாய்க்கும் பசிக்கும், நாய்க்கும் தாகம் எடுக்கும், நாய்க்கும் வெயில் தாங்காது, நாய்க்கும் செக்ஸ் உணர்வு இருக்கும். நாய்க்கு மட்டும் இல்லை, ஆடு மாடு கோழி எல்லாத்துக்குமே இருக்கும். ஏதோ பேசணும்னு தோணுச்சு, நான் பேசிகிட்ருக்கேன். கடவுள் கூட இல்லைன்னு சொல்லி தோணுச்சு. அதெல்லாம் பொய், அதெல்லாம் ஒரு கற்பனை. மனுஷனாக தன்னுடைய வேதனைகளை வந்து கொட்டி தீக்கிறதுக்கு அவனாக ஏற்படுத்திக்கிட்ட ஒரு கற்பனை. எல்லாமே அப்படி தான். ரொம்ப சோர்வாக இருந்தது இன்றைக்கி எனக்கு. மனுஷங்க கூட பொய் தான். எந்த மனுஷங்களையும் கூட நம்பக்கூடாது. ரோட்டில் போகிற ஒரு ஆம்பளையும் கூட நம்பக்கூடாது, பொம்பளையும் தான் நம்பக்கூடாது, யாரையுமே நம்பக்கூடாது. எல்லாருமே சுயநலமாக தான் இருப்பாங்க. இன்னொருத்தவங்க உணர்வுகளை வந்து காயப்படுத்துவாங்க. அவ்வளோதான் இன்றைக்கி தோணுச்சு. பாய்.